உண்மையாக நடந்தது. அப்போ அந்த படுகளத்துக்கு நான் போறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நீங்கள் அந்த படுகளம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒத்தையே ஒரு மரம் இருக்கு உள்ள படுகள காட்டுக்குள்ள, பார்த்துருக்குறீங்களா? நாலு நாளைக்கு முன்னாடி என்ற கனவுல வந்து எங்கள் அக்கா இறந்து போன எங்கள் அக்கா வந்து அந்த படுகளக்காட்டில் மரத்தடி ஒத்தையாக உட்காந்துருக்கு. நான் நாலு நாளைக்கு முன்னாடி வீரப்பூர் போறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ற கனவுல வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி எனக்கு. அப்போ சரின்ட்டு நான் நினச்சிட்டு அதை பெருசாக எடுத்துக்கல, படுகளை போயாச்சு. படுகளம் போய் பதினோரு மணிக்கு படுகளம் சாயிறேன். காலையில் பூவந்தாம்பழத்துலேருந்து தீர்த்தம் வருது, ஒரு வான வேடிக்கையோட அப்படியே உடம்புல அதிருது. இப்போ இந்த பூவந்தாம்பழத்துல தீர்த்தம் வந்ததையுமே தீர்த்தத்தை போட்டு எழுப்புறாங்க எல்லாத்தையும். எப்படி நீங்கள் நேற்று பண்ணீங்களா அதே மாதிரி தான் அந்த படுகளக்காட்டிலையுமே நடக்கும். அப்போ அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பேர் படுகளம் சாஞ்சிருந்தாங்க, அதில் நானும் ஒருத்தன். அப்போது அந்த படுகளம் சாஞ்சு எழுப்பும் போது யார் வந்து எழுப்புவாங்க? கூட பிறந்தவ தான் எழுப்புவா. எனக்கு ஒரு அம்மா வந்து பாடிச்சு, எங்கள் அக்கா. அப்படியே அச்சுருவமாக எங்கள் அக்கா மாதிரி நினச்சி பாரு, சுருவமாக அக்கா மாதிரி அங்கே வந்து பாடி வந்து எழுப்பும் போது நம்ம உடம்பு எப்படி சிலுக்கு. என்ன பாடிச்சு தெரியுங்களா அந்த அக்கா? ஹலோ அண்ணா என் பொறப்பு காராள என் பொறப்பு என்ன அண்ணா உங்களை எங்கே தேடுவனோ, அண்ணா என் பொறப்புகளே நான் உங்களை எங்கே தேடுவனோ, நான் எந்த முகம் காண்பனுன்னா, நான் எந்த முகம் காண்பனுன்னா, அண்ணா என் பொறப்புகளை என்னை எடுத்து வளர்த்தீங்கோ, அண்ணன்மார்களே என்னை எடுத்து வளர்த்தீங்கோ, அண்ணா நான் உங்களை எங்கே தேடுவானோ, உங்களை எங்கே தேடுவானோ, அண்ணா என் பொறப்பு என்ன ஒய்யாரமா வளர்த்தீங்கோ, எஞ்சாமி அண்ணன்மார்களே என்ன ஒய்யாரமா வளர்த்தீங்கோ, அண்ணா நீங்க என்ன ஒத்தையிலே விட்டீங்கோ, ஒத்தையிலே விட்டீங்கோ, அண்ணா என் பொறப்புகளே என்ன பாசம் கொண்டு வளர்த்தீங்கோ, அண்ணா என் பொறப்புகளே என்ன பாசம் கொண்டு வளர்த்தீங்கோ, என்ன பாதியிலே விட்டீங்கோ, என்ன பாதியிலே விட்டீங்கோ, அண்ணா எம் பொறப்புகளே நாம சேர்ந்து அந்த மண்ணா, அண்ணா நாம சேர்ந்து போற அந்த மண்ணா, நாம் முனி சேர போறப்பத போ, சேர போறப்பத போ. அண்ணா எம் பொறப்புகளே நாம கூடி போற அந்த மண்ணா, அண்ணா எம் பொறப்புகளே நாம கூடி போறந்த மண்ணா, நம கூடி போறப்பது போ, நம கூடி போறப்பது போ. அண்ணா எம் பொறப்பே காராள சின்னண்ணா வெறியண்ணா, எனக்கு காலு ரெண்டு நோவுதண்ணா. என் பொறப்பே வெறியண்ணா, எனக்கு காலு ரெண்டு நோவுதண்ணா. அண்ணா நீங்க கண்டிருந்து வரும் அண்ணா, நீங்க கண்டிருந்து வரும் அண்ணா. அண்ணா என் பொறப்பே சின்னண்ணா, எனக்கு விரலெல்லாம் நோவுதண்ணா. என் பொறப்பே சின்னண்ணா, எனக்கு விரலெல்லாம் நோவுதண்ணா. நீ விழுதிறந்து வரும் அண்ணா, நீ விழுதிறந்து வரும் அண்ணா. அட சாம்புதானே நீ என்ன பாசம் கொண்டு வளர்த்தியோ, அட என்ன பாசம் கொண்டு வளர்த்தியோ, எனக்கு பாதரண்டு நோகுதப்பா, எனக்கு பாதரண்டு நோகுதப்பா. இந்த பாவி முகம் பாருமண்ணா, இந்த பாவி முகம் பாருமண்ணா.